மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கனமழை எதிரொலி காரணமாக பதினைந்து மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக போகிறது. ஸோ வங்கக்கடலில் இரண்டு புயல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய காற்றழுத்த தாழ்வு மையங்களாக உருவாகியிருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டில் பரவலாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பதினைந்து மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாவட்டங்களில் மழை பொளந்து கட்டும் ஆரஞ்சு அலர்ட். தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று இரவுலேருந்து நாளை வரைக்கும் சென்னை, காஞ்சி, கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, நாகை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவள்ளூர், திருவாரூர், தூத்துக்குடி, நெல்லை, விழுப்புரம் ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். ஆகையால் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் மிக கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பதிவாகும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர்லையுமே மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வாளர் ஹேம்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களுக்கும் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. மிக கனமழை ரெட் அலர்ட் இந்த மாதிரி கொடுத்துட்டா பள்ளி கல்லூரிகளுக்கு முன்கூட்டியே விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருங்க, அதில் தாமதம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆரஞ்சு அலர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழு இன்றும் நாளையும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை ஆகிய ஏழு மாவட்டங்களில் காரைக்காலில் இன்று நவம்பர் பதினேழு நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தோன்னா ஆட் ஆகிருக்கு. இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படிலாம் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங் நமக்கு வந்து பார்த்தோன்னா செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே சிக்ஸ்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அப்டேட் ஆயிரும். ஸோ இன்றும் நாளையும் வந்து பார்த்தோன்னா பதினைந்து மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கப்படுகிறது. இந்த பதினைந்து மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர்கள் தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்கள். ஸோ மழையோடைய பரவல் தீவிரம் எப்படி இருக்கும், எவ்வளோ நேரம் மழை பெய்யும் இன்றும் நாளையும் சொல்லி ஆலோசனை பண்ணி மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு இன்னும் சில நேரத்தில் செய்திக்குறிப்பு வெளியிட போகிறார்கள். அந்த அப்டேட் வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.